ஓவர் டு ஊரிசு கல்லூரியினுடைய முன்னைய மாணவருடைய சங்க தலைவர் சான்சலர் அண்ணன் அவர்கள் உரையாற்றும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கைகளை தட்டி நாம் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஊரிஸ் கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் சங்கத்தின் இப்போது இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற Vellore bishop right reverend Sharma Nithyanandam அவர்களே, கல்லூரி முதல்வர் டாக்டர் ஆனி கமலா அவர்களே, முன்னாள் முதல்வர் டாக்டர் டேனியல் எழிலரசு அவர்களே, செயலாளர் திரு மணிநாதன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கலையரசு அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர் டாக்டர் வேலு அவர்களே, பெங்களூரிலிருந்து வருகை தந்துள்ள திரு ராமசாமி அவர்களே, முன்னாள் முதல்வர்களே, இந்நாள் முன்னாள் பேராசிரியர் பெருமக்களே, வருகை தந்துள்ள முன்னாள் மாணவர் சங்கத்தின் உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம். இத்தனை நாள் நடந்த கூட்டங்களை விட இன்றைக்கு அதிகம் பேர் வந்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா வரும்போதெல்லாம் ஒரு 100 பேர் 200 பேர் தான் இருப்பாங்க. இன்னைக்கு இந்த அரங்கமே நிறைகின்ற அளவுக்கு வந்திருக்கிறது. நான் இந்த கல்லூரிக்கு வந்து சேரும்போது அப்போதான் அந்த அரங்கத்தை கட்டி முடித்தார்கள். நான் 69 வருஷத்துக்கு முன்னால் இங்கே மாணவனாக வந்து சேர்ந்தேன் 1955. அப்போ இன்டர்மீடியட் மட்டும்தான் இருந்தது, டிகிரி கிளாஸ் கிடையாது ஊரிஸ் கல்லூரியில். இங்கே இன்டர்மீடியட் முடித்துவிட்டு சென்னைக்குத்தான் எல்லோரும் பட்டப்படிப்புக்கு போக வேண்டும். அப்பொழுது வேலு அவர்களும் ஜெயகரன் ஐசக் அவர்களும் எனக்கு ஓராண்டு பின்னாலே படித்தவர்கள். அவங்க படிக்கும்போது டிகிரி வந்தாச்சு. அப்படித்தான் வேலு அவர்கள் இங்கே படித்து முடித்தார்கள். அவர் நிறைய விஷயத்தெல்லாம் சொன்னார், அதிகம் நான் பேர்ல. ஒன்றே ஒன்று, நான் அமைச்சர், அவர் கலெக்டர். ரெண்டு பேரும் பார்த்தா வேலூரை பற்றியும் ஊரிஸ் காலேஜை பற்றியும் பேசுவோம். அவர் திருநெல்வேலி கலெக்டராக இருந்தார். ஜெயகரன் ஐசக் அவர்கள் ஒரு வரலாறு படைத்தவர். இங்கேயும் எனக்கு ஓராண்டு ஜூனியர். அவர் டிகிரி முடித்துவிட்டு எம்எஸ்சிக்கு லயோலாவுக்கு வந்தார். நான் எம்ஏ இரண்டாம் ஆண்டு லயோலாவில் படிக்கும்போது எம்எஸ்சி முதலாண்டில் அங்கே படித்தவர். 21 ஆண்டுகள், அநேகமாக ஏஎல் முதலியாருக்கு அடுத்து ரெக்கார்ட் பிரேக் இவராக தான் இருக்கும். உலகத்திலேயே 27 வருஷம் வைஸ் சான்சலர் இருந்தது ஏஎல் முதலியார் தான். வேறு எந்த நாட்டிலையும் எங்கேயும் யாரும் இருந்ததில்லை. அது மாதிரி ஊரிஸ் கல்லூரிய வரலாற்றில் 21 ஆண்டுகள் முதல்வராக இருந்து இன்றைக்கு நம்மை விட்டு மறைந்து விட்டதை நாம் என்றைக்கும் நினைவு கூறுவோம். நம்முடைய முன்னாள் மாணவர் சங்கம் இன்னும் கொஞ்சம் வேகமாக பணியாற்ற வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். அதில் முதல் படி நம்முடைய பிஷப் அவர்கள் வந்த பிறகு இதில் ஒரு வேகம் வந்துவிட்டது. சர்மா நித்யானந்த் அவர்கள் வந்த பிறகு வந்திருக்கிறது. நாமும் அதை பயன்படுத்தி எல்லா ஊர்களிலும் சாப்டர்ஸ் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதுதான் நம்முடைய முன்னாள் முதல்வர் டேனியல் எழிலரசோடு பேசி கொண்டிருந்தேன். தனித்தனியாக சாப்டர் போக இந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி இதை எல்லா படிப்பிலும் எல்லா வருஷங்களிலும் சேர்ந்த மாதிரி ஒன்றை அமைக்க வேண்டும் என்று அதற்கான நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை செய்து முடித்தோமானால் நிச்சயமாக நமக்கு தொடர்புகள் அதிகமாகும். இந்த வளர்ச்சிக்கு யார் உறுதுணையாக இருக்க முடியும் என்றால் முன்னாள் முதல்வர்கள், முன்னாள் பேராசிரியர்கள், இந்நாள் பேராசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து அவர்கள் முழு ஒத்துழைப்பு தந்தால் இந்த நம்முடைய முன்னாள் மாணவர் சங்கத்தை மிக வலுவுள்ளதாக செய்ய முடியும். அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய மாவட்டம் கல்வியிலே பின்தங்கிய மாவட்டம். அதை மாற்ற வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் ஒரு 10 ஆண்டு காலமாக ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தி அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை, யூனிவர்சல் ஹையர் எஜுகேஷன் ட்ரஸ்ட் என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களை சில பேருக்காக தெரிந்திருக்கும். அதில் யாரும் 10ஆம் வகுப்போடு 12ஆம் வகுப்போடு நின்றுவிடக்கூடாது, ஏதாவது ஒரு டிகிரி அல்லது டிப்ளமோ படிக்க வேண்டும் என்று சொல்லி இதுவரை 8600 பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி இருக்கிறோம். அதில் 3ல் 2 பங்கு பெண்கள். உங்களுக்கு தெரியும், பெண்கள் படிப்பது குறைவு. நான் படிக்கிற இன்டர்மீடியட் படிக்காலத்தில் எங்கள் வகுப்பில் 4 பெண்கள் தான். இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எவ்வளோ, ஒரு 25% இருக்குமா? 50%. இப்போ 50 விழுக்காடு பெண்கள் வந்து விட்டதாக சொல்கிறார்கள். அப்போதெல்லாம் ஒரு வகுப்பில் 50-60 பேரில் 3 பேர் 4 பேர் தான் இருப்பாங்க. அதுவும் கிராமப்புறத்தில் இருப்பவர்கள் படிக்கவே அனுப்ப மாட்டாங்க. 15-16 வயசானால் ஒரு பையனை பார்த்தா அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த நிலைமை இப்பொழுது மாறி இருக்கிறது, மாறி வருகிறது. உங்களுக்கு அதையும் நான் சொல்லணும். வருஷத்தில் ஒரு கோடி 1.25 கோடி தேவைப்படுது. இதுவரையில் 10.5 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம். அந்த பணம் எங்கே இருந்து வருகிறது என்று சொன்னால் பாதி பணத்துக்கு மேலே விஐடியிலிருந்து வருகிறது. விஐடியில் மேனேஜ்மெண்ட்லேருந்து மட்டும் நான் கொடுக்கறதில்ல. எங்களுடைய பேராசிரியர் பெருமக்கள் ஒரு நாள் ஊதியத்தை, ஒரு நாள் சம்பளத்தை அதற்கு கொடுக்கிறாங்க.
இந்த ஆண்டு அது 85 லட்சம் ரூபாய் வந்தது வேலூரில் மட்டும். மற்றவங்களாம் இன்னும் கூட கொடுத்தாங்க. அது மாதிரி நாம் நினைத்தால் இந்த சமுதாயத்தையே மாற்றி அமைக்க முடியும். கல்வி ஒன்றுதான் மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது, பொருளாதார மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. என்னுடைய விருப்பமெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு நாம் பின்தங்கியே இருப்போம். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு முன்னணியில் இருந்தாலும் இந்த வட மாவட்டங்கள், வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி, அந்த காலத்தில் இப்போ ஒரு 7-8 மாவட்டம் ஆயிடுச்சு. எப்பொழுதுமே பின்தங்கி இருக்கிறது காரணம் பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருப்போம், கல்வியிலையும் பின்தங்கி இருப்போம். அதை மாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல, எல்லோருக்கும் கல்வியை கொடுத்தால் இந்த வறுமையே இல்லாமல் செய்துவிட முடியும். அரசாங்க இலவசத்தை எதிர்பார்க்கவே வேண்டி இருக்காது. அப்படிப்பட்ட நிலையை நாம் முன்மாதிரியாக செய்ய வேண்டியதற்கெல்லாம் அடிப்படையாக இருந்தது கல்வி. அந்த கல்வியை நமக்கு முதல் முதல்ல கொண்டு வந்தது வூரிஸ் கல்லூரி தான். 126 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே கல்லூரிகளே இல்லாத போது அங்கே இருந்து மதத்தை பரப்புவதற்காக பாதிரிமார்கள் வந்தார்கள் ஐரோப்பாவிலிருந்து. அவர்கள் மதத்தை பரப்பினார்களோ இல்லையோ, கல்வியை பரப்பிவிட்டார். தமிழ்நாடு முன்னணியில் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம். அதில் போட்டி போட்டு புராட்டஸ்டன்ட் கேத்தலிக்கும் போட்டி போட்டுன்னு வேலை செய்வாங்க. நான் ரெண்டுத்திலேயே இருப்பேன். வூரிஸ் கல்லூரியில் படித்ததுனால புராட்டஸ்டன்ட் கனெக்ஷன், லயோலாவில் படித்ததுனால கேத்தலிக் கனெக்ஷன். ஆக ரெண்டு பேரோட எனக்கு தொடர்புண்டு. இந்த பாதிரிமார்கள் ஆரம்பித்த இயக்கம்தான் இன்றைக்கு கல்வியிலே நாம் முன்னணியிலே இருக்கிறோம். இந்தியாவிலே ஆங்கிலத்தில் GER என்று சொல்வார்கள், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 27% தான். ஆனால் தமிழ்நாடு 50% இருக்கிறது. அதையும் மீறி நாம் வளர வேண்டும். அமெரிக்காவில் இது 88%, ஜெர்மனியில 75% இருக்கிறது. இந்த மாவட்டம் வேலூர் மாவட்டம் அமெரிக்காவோடு போட்டி போட வேண்டும் என்று எனக்கு ஆசை. நாம் நினைத்தால் அதை செய்து முடித்து விடலாம். அதற்கு வூரிஸ் கல்லூரி முன்னாள் மாணவர்கள் ஒரு காரணமாக இருக்க வேண்டும். நாம் ஒன்றுபட்டால் நிச்சயமாக அதை செய்து முடிக்க முடியும். அதே போல் இந்த கல்லூரியுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக வளர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அது ஓரளவுக்கு வளர்ந்திருக்கு. டேனியல் இருக்கும்போது இந்த கட்டடம் ஒன்றை கட்டி முடித்தார்கள். இப்பொழுதெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது. வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு நாள் பல்கலைக்கழகமாக ஆக வேண்டும் என்ற எனக்கு ஒரு ஆசை உண்டு. இங்கே படித்த நானே ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்தும் போது இங்கே படித்த மணிநாதன் அவர்கள் ஒரு நல்ல கல்லூரியிலே அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல பேர் பல பள்ளிகள் கல்லூரிகளை நடத்துகிறார்கள். இங்கே இருந்து போனவர்களே, இங்கே இருந்து போன வீட்டு குழந்தைகளே இருக்கும்போது அம்மா வீட்டில் அது நடக்கக்கூடாதா? நிச்சயமாக செய்ய முடியும். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, இந்த திருமணமாகி மாமியார் வீட்டு போன பெண்களுக்குத்தான் அம்மா வீட்டினுடைய அருமை தெரியும். பையங்களுக்கு அவ்வளவு தெரியாது. ஏன்னா அவங்க வீட்டிலேயே இருக்காங்க.
எவ்வளவுதான் வசதியான இடத்துல வாழ்க்கை பெற்றிருந்தாலும் தன் அம்மா வீட்டுக்கு போய் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி ஆண்டுக்கு ஒரு முறை VOORHEES கல்லூரிக்கு வருவோம். இதுதான் நமக்கு அம்மா வீடு. அதை நம்முடைய முன்னாள் மாணவர்களுக்கு சொல்லி ஆண்டுக்கு ஒரு நாள் இங்கே வந்து போக வேண்டும். நம்மால் இயன்றதை நாம் படித்த கல்லூரிக்கோ பல்கலைக்கழக பள்ளிக்கோ செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் தூண்டிவிட வேண்டும். அது நம்மால் முடியும், அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திரளாக இன்றைக்கு வந்திருக்கிறீர்கள். இது இன்னும் இந்த அரங்கமே கொள்ளாத அளவுக்கு வந்து நம்முடைய முதல்வர் பெரிய பந்தல் போடக்கூடிய சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். 2000 பேர் 3000 பேர் வர வேண்டும். விஐடியில் ஜனவரி 26 தான் முன்னாள் மாணவர் தினம், அலுமினி டே என்று வைத்திருக்கிறோம். ஒரு வருஷத்துல 6000-7000 பேர் வருகிறார்கள். அது மாதிரி இங்கேயும் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்குடைய முழு ஒத்துழைப்பு தேவை என்று நம்முடைய பிஷப் அவர்கள் அதற்கு முழுவதுமாக ஒத்துழைத்து வருகிறார்கள். நிர்வாகிகளும் சேர்ந்தோமானால் அதை செய்து முடிப்போம் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி, வேலு நிறைய விஷயத்தை பேசிட்டார், நான் பேச வேண்டியதெல்லாம் அவரே பேசியாச்சு. அதனால அவர் பேசியதெல்லாம் நானும் பேசியதாகவே எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.
சான்சலர் அண்ணன் டாக்டர் ஜிவி அவர்களுக்கு இந்த அவையின் சார்பில் நன்றியை தெரிவிக்கிறேன். வேலு அண்ணங்கிட்ட 2 பேப்பர் வச்சுனுங்கிறாரு. பிஷப், நான் எங்கே பேசினேன், நிறைய பேச வேண்டியது இருக்குது, நீங்கள் தான் என்னை கூப்பிட்டுட்டீங்களே என்று சொன்னார் வேலு அண்ணன். இருவருமே உயர்ந்த மனிதர்கள். ஆகவே இருவருக்குமே இந்த அவையின் சார்பிலே வாழ்த்துக்களை, நன்றியை நான் தெரிவித்து, இந்த ஆண்டு எப்படியாவது இந்த முன்னைய மாணவர் இந்த கூடுகையை நாம் சிறப்புடன் நடத்த தீர்மானங்கள் எடுத்து கல்லூரி பொறுப்பு முதல்வர், அலுவலர்கள், இதனுடைய அசோசியேஷன், அலுமினி அசோசியேஷனுடைய ஆஃபீஸர், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் எல்லாரும் இதிலே உதவி செய்திருக்கிறார்கள். நீங்கள் வந்ததுதான் பெரிய பலன். 2000 பேரை கூட்ட வேண்டும் என்ற சூழல் இப்பொழுது நம்முடைய ஜிவி அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது கண்டிப்பாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆண்டு ஊருசி கல்லூரியினுடைய எம்பலம் போடப்பட்டு இதை நாங்கள் இந்த நேரத்திலே ரிலீஸ் செய்கிறோம். ஆகவே இதையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு செல்ல நான் அன்போடு கேட்டு கொள்கிறேன். வந்த உங்கள் அனைவருக்குமே பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். ஃப்ரீ அல்ல, 300 ரூபாய் கொடுத்துக்கணுமா? ஆமாம். ஆகவே அதை எஸ் எவ்வளோ வேணா கொடுக்கலாம். அதை கொடுத்து நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களை நான் மறுபடியுமாக கேட்டுக்கொள்கிறேன். கடைசியில் ஒரு பெரிய மனிதர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் நாங்கள் பில்ட் பண்ணி தர நாங்கள் ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.